Welcome to V S N Kitchen. இன்றைக்கி வீடியோவில் உருளைக்கிழங்கும் ப்ரெட்டும் வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அஞ்சு பிரெட் எடுத்திருக்கேன். அது ஓரத்தை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். அது கூட மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே துருவின ஒரு கேரட், ஊற வச்ச பட்டாணி, பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, ஓமம், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சாட் மசாலா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கலாம். கட்லெட் ஷேப்பில் கூட நீங்கள் இதை பண்ணிக்கலாம். கட் பண்ண ப்ரெட்டு ஓரத்தை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் மைதா, கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கரைச்சா போதும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ உருட்டி வச்சுருக்கிறத ஒவ்வொன்றா எடுத்து மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட்டு தூளில் புரட்டிட்டு ஒரு தட்டில் வச்சிடலாம். எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு தடவை உருட்டிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டுடலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு போடுறப்ப ப்ரெட்டு தூள் உதிராமல் நல்லா ஒட்டிக்கும், எண்ணெய் வேஸ்ட் ஆகாது. நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா மொறுமொறுப்பான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.